அன்பு சகோதரி, ஆசை சகோதரி, அன்பு தோழி, அருமை தோழி, நல்ல பேச்சாளர், நல்ல எழுத்தாளர், நிறைய பிரம்மத்தில் எழுதி நிறைய பேச்சாளர்களையும் எழுத்தாளர்களையும் அவங்க இன்னொரு வாமில் வந்து ஸ்டேட்டு ப்ரமோட் ஆகியிருக்கிறாங்க, மகிழாக்கு ப்ரமோட் ஆகியிருக்காங்க. இன்னும் பல பதவிகள் அவரை வந்து சேரும். ஒரே நிமிஷம் வந்து அவரோட நன்றின்னு சொல்ல.
Ramesh, please come.
வைசியராய் பிறக்கிறதே அரிது. அதுவும் வைசிய சங்கமத்தில் இருக்கிறோம். நம்ம தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபா சார்பாக இந்த ஒரு விருது அப்படின்றது ஒரு பெருமைக்குரிய தருணம். எத்தனையோ பெரியவர்கள் உள்ள இந்த ஒரு சபையில் நம்ம வாசவி அம்மன் அருளோட எனக்கு இந்த விருது வழங்குறது எனக்கு மிக சந்தோஷமாக இருக்குது. உங்கள் அனைவரையும் வணங்கி நான் இந்த விருதை ஏற்றுக்கொள்கின்றேன். இன்னும் பல பெண் சாதனையாளர்கள் உருவாகுவார்கள் நம் அன்னையின் அருளாலே என்றும். நன்றி, வணக்கம்.
వాళ్ళ కొల్ల ఎంసీ ఎత్త మహాసభతోட மேக்சிமம் ఈవెంట్కి ఎంసీ చేసిండారు. వాళ్ళతోட பங்களிப்பு జాస్తి. వాళ్ళ నిండా நன்றி చెప్పునేము. సార్.